அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, கந்த சஷ்டி விரதம் மூன்றாம் நாள் வழிபாடு எப்படி செய்யணும், என்ன மந்திரம் சொல்லணும், எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும், என்ன அபிஷேகம் செய்யணும், பலன்கள் என்ன, மூன்றாம் நாள் முருகப்பெருமானுடைய அருளை பெற அற்புதமான சூட்சுமம், இது அத்துணையும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். ஒரு அன்பு அறிவிப்பு. இந்த வருடம் சூரசம்ஹாரம் 27ஆம் தேதி நடைபெற உள்ளது. 27/10/2025 அந்த அன்னைக்கு திருச்செந்தூர் முருகக்கடவுளின் தெய்வ உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக வழங்கப்படுகின்றது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் கடற்கரையோரம் அமர்ந்திருக்கும் ஒரே படைவீடு திருச்செந்தூர். திருச்செந்தூரில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் சுப்பிரமணிய சுவாமியினுடைய அருளை நீங்கள் பெற்றுவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் அளப்பரிய செல்வத்துடன் நீங்கள் வாழலாம். இந்த உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக வழங்கப்படுகின்றது. 7 பாடங்களாக சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் உங்களுக்கு மானசீக தீட்சையும் வழங்க உள்ளேன். உபாசனை எடுத்துக்க விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு திருச்செந்தூர் முருகன் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். சஷ்டி விரதத்தின் மூன்றாம் நாள் என்று வருகின்றது 24/10/2025, ஐப்பசி 7 வெள்ளிக்கிழமை. நான் சொல்லும் இந்த எளிய பூஜையை எந்த நேரத்தில் செய்யலாம்? பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது காலை 6 மணிலிருந்து 7 மணி, அல்லது மதியம் 12:15 1:15, அல்லது மாலை 5:30 இரவு 7:30க்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் தீபமேற்றி ஓம் சரவணபவ அப்படின்னு 11 முறை சொல்லிட்டு உங்களது அன்றாட பணியை தொடங்குங்க. இந்த பூஜை செய்யறதுனால, மூன்றாம் நாள் பூஜை செய்யறதுனால என்ன பலன் கிடைக்கும்? வறுமை நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும், துன்பங்கள் நீங்கும். மூன்றாம் நாள் வழிபாட்டுக்கு பயன்படுத்த வேண்டிய மலர் மல்லிகை மலர் அல்லது வேறு ஏதேனும் வாசனை மலர்களை பயன்படுத்தலாம். சட்கோண கோலத்தில் மூன்றாம் நாள் பூஜையின் போது 3 தீபங்கள் ஏற்ற வேண்டும் வடக்கு திசை நோக்கி. இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை பயன்படுத்துங்க, அல்லது நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். மூன்றாம் நாள் சுவாமிக்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் தேனும் தினை மாவும் மற்றும் ஏதேனும் இனிப்புகள், இதில் எது இருக்கோ அதை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். உங்க வீட்டில் வேல் மற்றும் முருகப்பெருமானுடைய சிலை இருந்தால் மூன்றாம் நாள் இந்த பூஜை நேரத்தில் பன்னீர் அபிஷேகம் செய்யுங்கள். மூன்றாம் நாள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது 3 முறை சஷ்டி கவசத்தை கேளுங்கள் அல்லது படியுங்கள். மூன்றாம் நாள் பூஜையின் போது நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஐம் சரவண பவ ஓம், ஓம் ஐம் சரவண பவ ஓம், ஓம் ஐம் சரவண பவ ஓம் என்ற இந்த மந்திரத்தை 108 முறை பூஜை செய்யும் நேரத்தில் சொல்லுங்கள். கந்தசஷ்டி விரதத்தை மேற்கொண்டு இந்த வழிபாடு செய்கிறவங்க காலை மாலை இந்த மந்திரத்தை 108 முறை சொல்வது மிகுந்த பலன்களை தரும். மூன்றாம் நாள் வழிபாடு செய்து அனைவரும் முருகப்பெருமானின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். வழிபாடு முடிஞ்சதும் வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. உங்க வீட்டின் நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டுங்கள். அன்பு சொந்தங்களே, முருகப்பெருமானின் மூன்றாம் படை வீடு பழனி. இந்த பழனி திருத்தலத்துக்கு செவ்வாய்க்கிழமை சென்று சுவாமி தரிசனம் செய்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக கடன் தொல்லை நீங்கும். அதே போல உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு விபூதி தானம் செவ்வாய்க்கிழமை செய்தால் நிச்சயம் அளப்பரிய நன்மைகள் வந்து சேரும். கந்தசஷ்டி விரதத்தின் மூன்றாம் நாள் 11 பேருக்கு உணவு தானம் செய்யுங்கள். செல்வ வளம் பெருகும், முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை பராசக்தியின் பரிபூர்ணமான அருளை பெற்று எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று நீங்கள் ஆனந்தமாய் வாழ ஸ்ரீ சக்கர உபாசனை எடுத்துக்கொள்ளுங்கள். 4-12-2025 அன்று, அதாவது திருக்கார்த்திகை தீபத்தன்று இந்த ஸ்ரீ சக்கர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக மிக எளிமையான தமிழில் வழங்க உள்ளேன். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீ சக்கர உபாசனை மெசேஜ் அனுப்புங்க. பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.